அரியாலையூருக்குள் நுழைந்தோம். கடந்து வந்த சுவடுகளில் கலைமகள் வீதியில் எழுந்தருளி அருளாட்சி புரியும் அன்னை கலைவாணியின் ஆலயத்தையும் அதன் சிறப்பையும் தொன்மையையும் பார்த்தோம்.
நவராத்திரி நாள் 10 நாட்களும் இந்த ஆலயத்திலே இரவு பூசைகள் சிறப்பாக நடைபெறுவதுடன் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்று வருகின்றது. இந்த ஆலயம் கல்விக்கு பெரும் பங்காற்றி வருகின்றது. அந்த வகையிலே இந்த இந்து சமய கலாச்சார திணைக்களத்தினாலே ஒரு அறநெறி பாடசாலை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு பிரதி வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தோறும் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இலங்கையிலேயே ஒரே ஒரு தனிப்பெரும் ஆலயமாக இந்த சரஸ்வதி அம்பாள் ஆலயம் விளங்கி வருகின்றது. ஏனைய இடங்களிலே ஏனைய ஆலயங்களுடன் இணைந்து காணப்பட்டாலும் இந்தியாவிலே திருப்புன்கூரிலே ஒரு ஆலயமும் இலங்கையிலே ஒரு ஆலயமாக இது இயங்கி வருகின்றது. அந்த வகையிலே இந்த ஆலயம் ஒரு சிறந்த ஆலயமாக இயங்கி வருகின்றது. பல கல்வியாளர்களை கலைஞர்களை இந்த ஆலயம் உருவாக்கியுள்ளது. இலங்கையின் புகழ்பூத்த கவிஞர் அரியாலையூர் வே. ஐயாத்துரை அவர்கள் காந்தி நூற்றாண்டு விழா கவிதை போட்டியில் தனக்கு கிடைத்த பரிசிலை தங்கப் பதக்கமாக்கி இந்த அன்னையின் திருவுருவப் படத்திற்கு அணிவித்துள்ளமை யாவரும் அறிந்ததே. அதனை விட அவரால் வெள்ளைக்கமலம், உள்ளக்கமலம், வளர்தங்கு ஆகிய கவிதை நூல்களை வெளியிடுவதற்கும் இந்த அம்பாள் துணை புரிந்திருக்கின்றார். இந்த ஆலயத்தை சூழவுள்ள அனைவரும் ஏதோ ஒரு வகையில் அரச துறையில் பதவி வகிப்பவர்களாகவும் சிறந்த விளையாட்டு வீரர்களாகவும் விளங்குகின்றார்கள். இந்த ஆலயத்தின் பேரே இந்த ஆலயத்துக்கு முன்னால் அமைந்திருக்கின்ற Ariyalai ஸ்ரீ சரஸ்வதி அம்பாள், Ariyalai ஸ்ரீ கலைமகள் சனசோநிலையம் என்பதும் இந்த ஆலயத்தின் பேரிலேயே இந்த கலைமகள் வீதி அமைக்கப்பட்டுள்ளதும். யாழ் மாநகர சபையால் 11வது வட்டாரம் என்று அழைக்கப்படுகின்ற கலைமகள் வட்டாரமும் இந்த ஆலயத்தின் பேராலே அமைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
யாழ் மாநகர சபையின் தேர்தல் வட்டாரங்களில் ஒன்று கலைமகள் வட்டாரம். இந்த கலைமகள் வட்டாரத்தின் கலைமகள் வீதியும் வேலப்பர் வீதியும் சங்கமிக்கும் வீதியின் வடக்கு புறம் திரும்பினால் சிறிய வீதி. அங்கே பாரம்பரியமாக விசகடி வைத்தியத்தை நாட்டு வைத்திய முறையில் மூலிகை வைத்தியமாக செய்து வருகின்றார் திருவாளர் சானா சிவபஞ்சாட்சரம் ஐயா அவர்கள். மூன்றாவது தலைமுறையாக இந்த நாட்டு வைத்தியத்தை ஆற்றி வரும் வைத்தியரை அவரது விசகடி வைத்திய நிலையத்தில் சந்திக்கின்றோம். வணக்கம். நாங்கள் இப்பொழுது Ariyalai ஊரிலே மிக பிரபலம் பெற்ற ஒரு நாடக கலைஞரும் விசகடி வைத்தியருமாகிய திருவாளர் சானா சிவபஞ்சாட்சரம் அவர்களை இப்பொழுது Oor Mutram நிகழ்வுக்காக நேர்காணலில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். திரு சிவ பஞ்சாட்சரம் அவர்கள் Ariyalai யின் வேலப்பேர் வீதியிலே நீண்ட காலமாக வாழ்ந்து வருகின்றார். அவருக்கு இப்பொழுது 74 வயதை எட்டியிருக்கின்றார். மிக ஆரோக்கியமாக பிள்ளைகளோடு, பேர பிள்ளைகளோடு, மனைவியோடு மிக மகிழ்வாக வாழ்ந்து வருகின்ற அவரை இப்பொழுது நாங்கள் நேர்காண இருக்கின்றோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இருந்தாலும் இந்த விசகடி வைத்தியம் என்பதிலே நீங்கள் மிக பிரபலமாக ஒரு காலத்தில் இருந்தவர்கள். ஆகவே அது தொடர்பாக நீங்கள் ஏதாவது எங்களுக்கு இன்றைய இந்த நிகழ்ச்சியினூடாக மக்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த நிகழ்வை நீங்கள் யாரிடமிருந்து கற்றுக்கொண்டீர்கள்? அதாவது இந்த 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 வைத்திய துறைக்கு நீங்கள் வருவதற்கு காரணமாக இருந்தவர் யார்? நீங்கள் அதில் ஈடுபட வேண்டிய தேவை ஏற்பட்டதனான காரணம் என்ன? அது தொடர்பாக எங்களுக்கு சொல்லுங்கள்.
நான் சிறு வயதிலே இருந்து படித்து கலைத்துறையிலும் ஈடுபட்டு கொண்டு, அத்தோடு எனது மைத்துனர் விரகடி வைத்தியர் கந்தையா என்பவர் வைத்தியத்தை, பாரம்பரிய வைத்தியத்தை செய்து கொண்டு இருந்தார். அப்பொழுது நான் அந்த வைத்தியத்துக்கு நான் சிறுவனாயிருந்த காலத்திலே போய் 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 பார்த்து கொண்டு வர்றது. இங்கே வரும் மக்கள் எல்லாம் அவ்வளோ கஷ்டத்தை அனுபவித்து கொண்டு இருப்பதையும் பார்க்க பெரிய ஒரு கவலையாக இருக்கும். அவர் தனியாக இந்த வைத்தியத்துறையை செய்து கொண்டு இருக்க களைச்சி போய் இருப்பார். அப்போ அவர் பேசுவார். அப்போ ஒரே ஒரு நாள் நான் சொன்னேன், அத்தான் எனக்கு ஒரு கவிதை சொல்லி தாங்கோ, எனக்கு ஆசையாக இருக்குது, என்னவோ பார்ப்போம், ஏதோ இறைவன் செயலால் நடக்கட்டும் என்று சொல்லி கேட்டேன். அப்போது அவர் நீ இது செய்ய மாட்ட இல்லை இல்லை, நானும் அடம் முடியாது சொன்னேன், எனக்கு ஒரு சொல்லி தருங்க கொண்டு. அப்போ அது பிறகு தான் எனக்கு ஆசை ஏற்பட்டது. அவர் உடனே எனக்கு ஒரு நாள் பார்த்து இந்த வைத்திய முறைகளை எனக்கு சொல்லி தந்தது. வருபவர்கள் எல்லாரும் என்னிடம் பெரிய மயங்கி இறந்தவர் போலேயும் வருவார்கள். அப்படிப்பட்ட கட்டத்தில் கூட நான் அவர்களை மனத்துணிவோடு இருந்து அவர்களை வைத்தியம் செய்து அவர்கள் திரும்பி போயிருக்கிறார், சுகத்தோடு போயிருக்கிறார்கள்.
வேலப்பர் வீதியிலே பாரம்பரியமாக விசக்கடி வைத்தியத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் விசகடி வைத்தியர் திரு ச. சிவபஞ்சாட்சரம். Ariyalai யிலே மூத்த வயதுடைய அம்மா ஒருவரை தரிசிக்கின்றோம். உலக மகாயுத்தம், முதலாம் யுத்தம், அந்த சண்டை காலங்களில் நீங்கள் இருந்த நீங்களா அந்த காலத்தில்?
ஆ
அது தொடர்பாக தெரியுமா உங்களுக்கு?
என்ன?
அந்த முந்தைய இந்த சண்டையில் நடந்தது அந்த ரெண்டாம் உலக யுத்தம்.
ஆமாம், சண்டை.
அப்போ அந்த நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கீங்க.
நாங்கள் சின்ன அப்போ வண்டியில் பிடிச்சி கந்தப்பா அங்கே ஏற்றி கொண்டு போய் Ariyalai க்கே விட்டேன். அங்கே அங்கே ஐயா அந்த பக்கம் வீட்டில் இல்லை, ஊராத்துறை. அங்கே வண்டியில் கொண்டு போய் அங்கே விட்டால் இருக்க இல்லை. எங்களை கண்டப்பாக்கு ஒரு மூளை வந்து சின்ன கட்டைகளை எடுத்து எல்லாத்தையும் இப்படி இப்படி கட்டி போட்டு எங்களை அதுக்குள்ள தங்க வைக்கிறோம். தங்க வச்சு பெரிய ஓலையில் போட்டு அதுக்கெல்லாம் இருந்தாங்க. எத்தனை மாதம் அங்கே இருந்தது. பட்டாளம் வந்து காப்பிலி பட்டாளம் இங்கே வந்து சேர்ந்தாப்புல எல்லாரும் ஓடி வெள்ளைக்காரர் காப்பிலி முஸ்லீம் அந்த மூன்று படம் தான் இங்கே வந்தது. காப்பிலியே நான் காணல, பயத்திலே வீட்டுக்கே இருந்தேன். மூன்று படம் வந்து பிறகு கொஞ்சம் காலம் ஒரு 3-4 மாதத்துக்கு பிறகுதான் நாங்கள் வீட்டுக்கு வந்தோம். நாங்கள் அங்கே இருக்கும் அளவு பெரிய கஷ்டம்.
நீங்கள் அதாவது அந்த காலத்தில் உங்களுடைய பாடசாலை படிப்பு எப்படி இருந்தது? எங்கே படித்த நீங்கள்? கல்வி முறைகள் எப்படி இருந்தது? சில
நான் ஸ்ரீ பார்வதி வித்யாசாலையில் படித்தேன். 2ஆம் வகுப்பு படித்து 3வது படிக்க ஐயா வசதியாக இருந்தேன். நான் குழப்பி போட்டேன். 3ஆம் வகுப்பு பாஸ் பண்ண பாட்டை வந்தேன். அங்கால அதுக்கு அங்கால பிறகு ஆனந்த வித்யாசாலையில் மற்ற பிறகு இருந்தாக்கள் படித்து பிறகு ஸ்டாலில் அந்த பெரிய பள்ளிக்கூடம் 6ஆம் வகுப்பு வந்தோடனே ஸ்டாலிக்கு படிக்கிறது. இப்போ இல்லை இல்லை பள்ளிக்கூடம் அந்த அந்த காலத்தில் பார்வதி வித்யாசாலை பக்கத்தில் ஒரு அம்மான் கடையை சொல்கிறாங்க.
படித்த கலாதாரமா அல்லது
அதில் வாக்கு இனிப்பு பெரிய இனிப்பு. நான் இங்கே வேறு அடித்து படித்து ஒரு சமண்டா இப்போ பெரிய காலம் 2 இனிப்பு சமண்டு போய் வெறும் அந்த பாக்கு இனிப்பை பிடிச்சி கொண்டு வருவேன். அந்த பிள்ளையார் சித்தி பிள்ளையார் இருக்கிறார், அங்கே கொண்டு போகிற மாஸ்டர் மேர் தோட்டம் செய்வின, தக்காளி பழம் வெட்டி எல்லா பிள்ளைகளுக்கும் தருவின. அந்த காலத்தில் கொஞ்ச காலம் சாப்பாடு கொடுத்தவன். எல்லாரும் இங்கே இருந்து கொஞ்ச காலம் இலை கொண்டு போகணும். பெண்டு இலை இல்லாமல் பாத்திரம் கொண்டு சொல்லி கோப்பை கொண்டு போய் 6 மாதம் சாப்பாடு.
அந்த காலத்தில் கோயில்கள், நல்லூர் கோயில், சித்தி விநாயகர் பிள்ளையார் கோயில்களுக்கெல்லாம் நீங்கள் போனீங்களானே? அப்போ நீங்கள் அதிகமாக வழிபட்ட தெய்வங்கள்?
ஐயா கோயிலெல்லாம் விடாதானே, சித்தி விநாயகர் தான் எங்களுக்கு முதல். அடுத்த நல்லூர் கொடியேறினால் ஐயா ஒன்றும் தவறாமல் எல்லா திருவிழாவும் கொண்டே காட்டி முடியும் அளவும் சுற்றி வந்து முடியும் காட்டித்தான் எங்களை காப்ப. கார் சைக்கிளிலே தான் ஒரு ஆள் இதிலே ஒரு ஆள் இதிலே ஒரு ஆள் நடக்கும்.
இன்னும் சக்தி மன்றம் ஆரம்பமான குறுகிய நாள்களுக்குள் மக்களுக்கு சமய, சமூக, கல்வி, பொருளாதார வழிகளில் நல்லதோர் வழிகாட்டியாக விளங்கும் மன்றம். இதன் சேவைகள் தொடர்பாக விளக்குகின்றார் இதன் இயக்குனர்.
அவனருளாலே அவன்தாள் வணங்கி அனைவருக்கும் அன்பான வணக்கம். சக்தி கலாச்சார அபிவிருத்தி மன்றம் மக்களுடைய இடப்பெயர்வின் பின்னர் மீள குடியமர்ந்த வேளையிலே 2002ஆம் ஆண்டளவில் ஒன்றுபட்டு நிற்பதற்கும் அவர்களுடைய மன ஆறுதல்களை பெறுவதற்கும் பொழுதுபோக்குக்கும் எந்த விதமான ஏற்பாடுகளும் இல்லாத நேரம் அந்த காலப்பகுதியிலே எங்களுடைய அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய பேராசிரியர் சண்முகதாஸ் சார் அவர்களும் இப்பொழுது எங்களுடைய பேராசிரியர் யாழ் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் என் சண்முகலிங்கம் சார் அவர்களும் பேராசிரியர் எஸ் கிருஷ்ணராயா சார் அவர்களுடைய காப்பாளர்களாக அவர்கள் மிளிர அவர்களோடு எமது ஆய்வாளர்களாகவும் எமது அறிஞர்களாகவும் இருக்கின்ற அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய திரு சரா புவனேஸ்வரன் அவர்கள் இப்பொழுது யாழ் கோப்பாய் ஆசிரியர் பயிற்சி கலாசாலை விரிவுரையாளராகவும் சயின்ஸ் அகாடமியின் நிறுவனராகவும் இருக்கின்ற அவர்களும், அவர்களோடு வை பாலசுப்பிரமணியம், யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய முன்ன நாள் மார்ஷலாக மாணவ ஆலோசகராக கடமையாற்றிய திரு சந்திரசேகரம் அவர்கள், திரு முருகையா, திரு தனதீசன் இவர்களோடு இப்பொழுது திரு எங்களுடைய சிறுவர் நன்னடத்தை பிரிவு தீவகத்தினுடைய அதிகாரியாக இருக்கிற திருபா ஐங்கரன் இவர்கள் இணைந்து அது ஒரு மேலோட்டமான ஒரு நிர்வாகமாகவும், நிர்வாகங்களாக எங்களுடைய நிறுவனத்தினுடைய தலைவியாக ராசேந்திரம் செல்வி ராசேந்திரம் சனுஜா அவர்கள், செயலாளர் செல்வன் மதிகரன் சஞ்சயன், பொருளாளர் செல்வி வீரசிங்கம் சாயிதா ஆகியோரும் இணைந்து, அதற்கு மேலாக எமது இந்த நிறுவனத்தின் காப்பாளர்களாக இன்னும் பலரும் இணைந்து இந்த நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு 14 வருடங்களை கடந்து விட்டது. கலாச்சார மேம்பாட்டை நாங்கள் மேம்படுத்துறதும் அது மாத்திரமல்ல, கலைஞர்களை கௌரவிக்கின்றோம், அறிஞர்களுடைய புத்தகங்களை வெளியிடுகின்றோம். அது மாத்திரமல்ல, இங்கே எமது மன்றத்திலே அங்கத்துவமாக இருக்கிற 150க்கும் மேற்பட்ட அங்கத்தவர்களை ஒவ்வொரு வருடமும் அவர்களை சுற்றுலாவுக்கு தல யாத்திரை என்ற பெயரோடு சுற்றுலாவுக்கு கொண்டு செல்கிறோம். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் சமய பாட பரீட்சை நடைபெறுகிறது. அதிகாலையிலே துயிலெழுப்பி அவர்களுக்கு கற்பிக்கப்படுகின்றது. மாலை வேளையிலே கற்பித்தல் நடைபெறுகின்றது. அது மாத்திரமல்ல, இதுபோன்ற மிகப்பெரிய புத்தகங்களை அவர்கள் ஊடாக, அந்த சிறுவர்கள் ஊடாக அவர்களுடைய அறிவு மேம்பாட்டுக்கான வளர்ச்சியாக இதுபோன்ற புத்தகங்கள் அவர்களுடைய கையாலேயே அவர்களாலேயே ஒரு பெரிய புத்தகம் எப்பொழுது வெளியிடுகிறதோ அதுபோல அவர்களூடாக வெளியிட்டு கொண்டிருக்கிறோம்.
Ariyalai ஸ்ரீ கலைமகள் சனசமூக நிலையம் 1946ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு கடந்த ஆகஸ்ட் மாதம் தனது 70வது ஆண்டு நிறைவு விழாவை கொண்டாடியது. மிக குறைந்தளவு மக்கள் தொகையை கொண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த சனசமூக நிலையம் கட்டடம் அமைப்பதற்கென ஒரு காணியை கொள்வனவு செய்து அதிலே ஒரு நூல் நிலைய கட்டடத்தை அமைத்து அதன் பின்புறத்தே கலையரங்கம் ஒன்றையும் அமைத்து கால நகர்வில் கலைமகள் முன்பள்ளி கட்டடம் ஒன்றையும் அமைத்தார்கள் இந்த நிலையத்தின் மக்கள். கல்வி, விளையாட்டு, கலை போன்ற பல்வேறு துறைகளிலெல்லாம் முன்னேற்றம் கண்டு வரும் இந்த நிலையம் யாழ் மாவட்டத்தில் மட்டுமல்லாது அகில இலங்கையிலும் புகழ்பூத்த கல்வியாளர்கள், விளையாட்டு வீரர்கள், கலைஞர்கள் என பலரை தன் வசம் கொண்டுள்ளதை அறிய முடிகிறது.
நானும் சானா புஷ்பராஜா என்பவரும் எழுதத் துவங்கினோம். எங்களுடைய எழுத்துக்கள் வெளியுலகுக்கு கூடுதலாக கிடைத்த காரணத்தினாலே இன்று செங்கையாளியின் தலைவராக இருந்த பொழுது இலங்கை இலக்கிய பேரவையின் செயலாளர் பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருந்தது. இன்றும் அந்த இலக்கிய துறையிலே அந்த கடமையை செய்து கொண்டிருக்கின்றேன். கிட்டத்தட்ட ஒரு விஜய் பத்திரிகையில் சிறுவர்களுக்காக 10 கதைகளுக்கிட்டே எழுதியிருக்கிறேன், தொடர்கதை நவீனம். மற்றது என்னுடைய முதலாவது கதை வேப்ப மரத்தடி பேய், அது சிறுவர்களுக்கானது. அதனை கண்ணுற்றுத்தான் இவர் எங்களுடைய செங்கையாளியன் அவர்கள் என்னுடைய அந்த கதையை புத்தகமாக்கினார். அதுக்கு வரதராஜன் என்று சொல்லி முக்கிய மூதறிஞர் வரதராஜன் என்று சொல்கிறது, அவர் ஒரு வரதர் வெளியீடு என்று சொல்லி வச்சிருந்தவர். அவர் மூலமாக இந்த 10 புத்தகத்தை வெளியிட்டவர். அன்றிலிருந்து எனக்கு கிடைக்கப்பெற்ற இந்த நல்ல நிகழ்வு, நான் 1968ஆம் ஆண்டு பாடசாலையில் படித்த காலத்திலே முதன் முதலாக அகில இலங்கை பரிசினை பெற்றேன். பேச்சு போட்டி இதற்காக பெற்றேன். இந்த வாரம் அலரி மாளிகையில் நடைபெற்ற நிகழ்வில் இலக்கியத்துக்கான புலனாய்வு அறிக்கையிடல் என்ற போட்டியிலே முதலாவதாக தெரிவு செய்யப்பட்டு ஜனாதிபதியின் தலைமையிலே இடம்பெற்ற இந்த பரிசளிப்பு விழாவிலே நீதி அமைச்சரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான திரு விஜயதாச ராஜபக்சவிடமிருந்து அந்த பரிசினை பெற்றுக்கொண்டேன்.
முதலிலே நான் ஒரு கலைஞனாக இங்கே உங்களுக்கு கூற வேண்டிய சில விடயங்கள் இருக்கின்றது. Ariyalai பிரதேசத்திலே பெயர் பெற்ற பழம்பெரும் நடிகர்கள் வாழ்ந்தது இந்த காலம். அப்போது அங்கே உன்னதமான நிலையை பெற்றிருந்த கலைஞர்களுள் V K Kumaraiah, IS Shanmuganathan, Sakuni Kooni Ramanathan, கவிஞர் KV Aiyathurai, V K Rathinam, Kootti Kandaiah, Arjunan Thambipillai, Alli Paramu என்று நாடக பெயர்களோடு ஒன்றி வாழ்ந்த கலைஞர்களை கண்ட பிரதேசம். அதே போல நம் சமூகத்துக்குள்ளும் பல கலைஞர்கள் உருவாகினார்கள். இந்த நிலையமும் Ariyalai ஸ்ரீ கலைமகள் நாடக சபாவும் இணைந்து இந்த சமூகத்தின் மத்தியிலே பேர் புகழ் பெற்ற பெரும் கலைஞர்களை உருவாக்கி சிறப்பு கண்ட ஒரு நிலையமாக, சமூகமாக இது காணப்படுகிறது. இந்த நிலையத்தின் வழி பல கலைஞர்கள் பிரசித்தி பெற்றிருந்தாலும் இன்னும் அதுக்கு மெருகூட்டுமா போலக கலாபூசணம், அதாவது இலங்கையில் அரச உயர் விருதான கலாபூசணம் விருதினை பெற்ற 9 கலைஞர்களை தன்னகத்தனே கொண்ட நிலையம் இது. Thiru V K. Balasingham, V K. Sellathambi, V K. Rathinam, Sivanesan, Panchacharam, Ramanathan, Pushparasa, Sivadasan, Kanagaratnam போன்ற முன்னணி நடிகர்கள் இங்கே கலாபூசணம் பெற்று கௌரவித்து இந்த சமூகத்துக்கு பெருமை சேர்த்தவர்கள்.
ஸ்ரீ கலைமகள் சனசமூக நிலையத்தின் முன்பாக உள்ள வீதியிலே சிறுவர்கள் பலர் கிரிக்கெட், உதைபந்து போன்ற விளையாட்டுக்களை விளையாடிக் கொண்டிருந்தார்கள்.
நிலைய கட்டடத்தின் பின்னால் கலையரங்கிற்கும் முன்பள்ளிக்கும் இடையில் சுமார் 15 அடி அகலமுள்ள மைதானமே இப்போது இவர்களின் கரபந்தாட்ட மைதானமாக இருக்கின்றது. 1950-60களில் கரபந்தாட்டத்தில் இலங்கையிலேயே முன்னணி விளையாட்டுக் கழகமாக இருந்த ஸ்ரீ கலைமகள் விளையாட்டுக் கழகம் தற்போது விளையாட்டு மைதானம் இல்லாததால் தனது திறமைகளை வெளிக்காட்ட முடியாத ஒரு பரிதாப நிலையில் இருப்பதை அறிய முடிகிறது. முன்னர் யாழ்ப்பாண கரபந்தாட்ட அணியை பிரதிநிதித்துவப்படுத்திய வீரர்களில் பலர் ஸ்ரீ கலைமகள் அணியிலே இருந்தவர்கள் என்பது நாடறிந்த உண்மை.
நிலையத்தை சேர்ந்தவர்கள் வலய ரீதியாக, மாகாண ரீதியாக, மாவட்ட ரீதியாக எல்லா விளையாட்டுகளிலும் பங்கு பெற்று சாதனை படைத்தவர்களாக. உதாரணமாக அத்லெட்டிக்ஸ் சம்பந்தமானாலும் சரி, வாலிபால் சம்பந்தமானாலும் சரி, இந்த கிரிக்கெட்டில் கூட இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு அசைக்க முடியாத ஒரு டீமாக இந்த எங்களோட ஸ்ரீ கலைமகள் இளைஞர்கள் இருக்கிறார்கள். நான் எத்தனையோ
1992ஆம் ஆண்டு Ariyalai சுதேசிய திருநாட் கொண்டாட்ட விழா உள்ளூர் அணிகளுக்காக நடத்தப்பட்ட 12 ஓவர்கள் மின்பந்த சுற்றுப் போட்டியில் நாங்கள் வெற்றி கேடயம் எங்களுக்கு கிடைத்துள்ளது. எனது மகன் ஒருத்தர் வெளிநாட்டில் இருக்கின்றார். அவர் சொல்லுவார், அப்பா உங்களுடன் இருந்து விளையாடியவர்கள் இங்கே கனவேர் இருக்கிறார், நீர் இன்னாருடைய மகன் என்று சொன்ன உடனே உங்களோட அப்பா தான் எங்களை வளர்த்து விட்டவர்கள் இந்த கிரிக்கெட் என்று சொல்லியக்கில்லை. உண்மையாகவே எனக்கு கேட்க பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கின்றது.
ஒரு காலகட்டத்திலே இங்கே வாலிபால் செட்டப் கேம் உலகளாவிய ரீதியிலே நாடளாவிய ரீதியிலே மிக புகழ் பெற்றது.
அண்மையில்.
இலங்கையினுடைய தேசிய படைகளுடைய விளையாட்டு வீரர்களோடு வென்றெடுத்த புகழை Ariyalai ஸ்ரீகலமனுசனம் பெற்றது. அந்த நேரத்தில் கோயில் காணி ஒன்றிலே ஒரு சில வருடங்கள் விளையாட்டை விளையாடி கிரிக்கெட்டிலே மாவட்ட ரீதியாக புகழையும் பெற்றிருந்தது.
இதேபோல கிரிக்கெட், உதைபந்து, மெய் வல்லமை போட்டிகளிலும் வீரர்கள் ஏராளமானோர் பிரகாசித்தனர். வீதியிலே விளையாடிக் கொண்டிருந்த சிறுவர்களை அண்மித்து உரையாடிய போது அந்த நாள்களிலெல்லாம் வீடுகள் குறைவாக இருந்த காலங்கள், வெறும் காணிகளை துப்புரவு செய்து அதற்குள் கரபந்தாட்டம் விளையாடி பின்னர் அதற்குள் குடியிருப்பு வர வேறு காணி பார்த்து மைதானமாக்கி அதற்குள் உரிமையாளர்கள் வீடு கட்ட வேறு காணி பார்த்து ஆண்டு விழாவின் மெய் வல்லமை ஓட்டப் போட்டியை வீதியிலே ஓடி சிறார்கள் பலர் வீதியிலே வீழ்ந்து பல்லுடைந்து முழங்கால்கள் உரசி காயங்கள் ஏற்பட்டு சொல்லுணா துன்பங்களை அனுபவித்து வருகிறார்கள்.
சனசமூக நிலையம், நூல் இரவல் கொடுக்கும் பகுதி, ஆரம்ப சுகாதார நிலையம், மாதர் சங்கம், முன்பள்ளி, விளையாட்டுக் கழகம், நாடகமன்றம் போன்ற பல்வேறு கிளைகளை கொண்டியங்கும் இந்த ஸ்ரீ கலைமகள் சனசமூக நிலையத்தின் மிக முக்கிய தேவைகளில் ஒன்றான விளையாட்டு மைதானத்தை இந்த நிலைய மக்கள் வாழுகின்ற கிராமத்தின் மைய பகுதியிலேயே பெற்றுக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் ஒன்று கிட்டியுள்ளது. மக்கள் தங்கள் முழு வளத்தையும் பிரயோகித்து இக்காணியை பெற்றுக்கொள்வார்கள் என்ற நம்பிக்கை சுடர் விடுகின்றது. இந்த நிலைய அங்கத்தவர்களில் பலர் உலக நாடுகள் பலவற்றிலும் வாழ்ந்து வருகின்றார்கள். இவர்களின் முந்தைய தலைமுறைகளால் உருவாக்கப்பட்டு கண்ணீரும் செந்நீரும் ஊற்றி வளர்க்கப்பெற்ற இந்த நிலையத்தின் வளர்ச்சியில் இவர்கள் பூரணமாக பங்களித்து வருங்கால சந்ததிக்கு வாழ்வளிக்க, வருங்கால சந்ததிக்காக புதிய மைதானத்தை கொள்வனவு செய்ய உதவுவார்கள் என இந்த இளைஞர் சமூகம் எதிர்பார்த்து காத்து நிற்கின்றது.